Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
தனுசு குருவுடைய அதிபதி இருக்கக்கூடிய குரு தான் அவங்களுக்கு எல்லாமே ரூலர்.
தனுசு ராசி பணங்காட்டு மாதிரி இதுக்கெல்லாம் அஞ்சாது. நான் பொதுவாகவே ஏழரை சனியே பாதிக்காதுன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா தனுசுக்கு 2க்கும் 3க்கும் உடையவன் சனி.
நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறனால கண்டிப்பாக எல்லா பிளஸும் நடக்க போகுது.
அதே சமயம் இவர்களுக்கு வந்து ரொம்ப நாளாக நல்ல ஃபிசிக்கலாக இருப்பாங்க. கொஞ்ச நாளாக அந்த ஃபிசிக்கலாலாம் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ திருப்பி ஆரம்பிச்சு அதுவே இவங்களுக்கு பெரிய ப்ளஸ் கொடுக்கும்.
அப்போ இதற்கு முன்னாடி வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மைகள்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்கும். ஏன் நம்ம எதை செய்யலாமா செய்யக்கூடாது, எதை ஃபஸ்ட்டு செய்யறது, எதை பின்னாடி செய்யறது, செகண்டாக செய்யறது, இப்படிலாம் நிறைய குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நாம் இப்படி தான் செய்யணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வுகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறது.
உங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், அதே மாதிரி சட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, பணம் வரக்கூடியவங்க, திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடியவங்க, நிறைய டிராவல் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில தனுசு தான்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுல கவனமா இருக்கணும்னா அம்மாவோட பேசுகிற வாக்குவாதத்தில் கவனமாக இருக்கணும். நிறைய பேர் லேண்டு வாங்குறதுக்கான யோகம் அப்படின்னு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்க போறீங்க. ஆனா அதுல டாக்குமெண்ட்ல 1க்கு 2 தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக எதுவும் பஞ்சாயத்துலாம் வராது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு செக் வைக்கிறதுக்கு சனி ரெடியா இருக்காரு.
சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வச்சிடக்கூடாது.
நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் ஒன்னே ஒன்று தான். ஒன்று இரவு பயணம், இன்னொன்று உங்க உடல் ஆரோக்கியம்.
தனுசு குருவுடைய அதிபதி இருக்கக்கூடிய குரு தான் அவங்களுக்கு எல்லாமே ரூலர். அர்த்தாஷ்டம சனி. அதே சமயம் இவர்களுக்கு வந்து ரொம்ப நாளாக நல்ல ஃபிசிக்கலாக இருப்பாங்க. கொஞ்ச நாளாக அந்த ஃபிசிக்கலாலாம் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே இவங்களுக்கு பெரிய ப்ளஸ் கொடுக்கும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் சுப விஷயங்களாகவே குரு பார்வையால் கிடைக்கும். பெரிய அளவு அனுகூலம் கிடைக்கும். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, பணம் வரக்கூடியவங்க, திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடியவங்க, நிறைய டிராவல் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் தனுசு தான். அது வந்து அதே போல் கஞ்சனூர் சுக்கரஸ்தலத்தில் சரண்டர் ஆகிறது எதிரிகளுடைய பிரச்சனையிலிருந்து பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். தேகாரிக்கம் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. தேகாரிக்கத்தை பற்றி தனுசு வந்து ரொம்ப ப்ரிவென்ஷன் பண்ணும். ஏன்னா பூராட நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி. அதனால் எப்பவுமே அவனே சுக்கிரனுடைய இதனால இவங்களே ரொம்ப பாதி டாக்டராகவே இருப்பாங்க.
ஸோ இவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப ப்ரிவென்ஷனாக இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து அதெல்லாம் டேக் கேர் பண்ணிப்பாங்க. குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் இவங்களுடைய தலையிடக்கூடாது. தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்ளணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய சிறிய உபத்திரம் கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது விசேஷம்.
இந்த தனுசு ராசி பணங்காட்டு நரி, இதுக்கெல்லாம் அஞ்சாது. நான் பொதுவாகவே ஏழரை சனியே பாதிக்காதுன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, தனுசுக்கு 2க்கும் 3க்கும் உடையவன் சனி, சனீஸ்வரர். அவர் 4ஆம் இடத்துல போகிறது குருவோட வீட்டுக்கு தான் போக போகிறார். பாதிப்பு இருக்கும், பாதிப்பு இல்லைன்னு நான் ஆர்குமெண்ட் பண்ணல. இருந்தாலும் அதிகமான பாதிப்பு இருக்காது. கொஞ்சம் கால் வலி, மூட்டு வலி, பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். இரவு பயணத்தை தவிர்க்கணும். தாயினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்தணும். அதே நேரத்தில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக போக வேண்டிய காலங்கள். உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், அதே மாதிரி சட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் நல்லா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பணம், பட்டம், பதவி எல்லாம் வரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம் ஒன்றே ஒன்று தான். ஒன்று இரவு பயணம், இன்னொன்று உங்கள் உடல் ஆரோக்கியம். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். அயன் அண்ட் புரோட்டீன் கீரை நிறைய எடுத்துங்க, நிறைய தூங்குங்க, சிந்திக்கிறத விடுங்க, செயல்படுங்க. மொத்தத்தில் அந்த முன் கோபத்தை விட்டால் உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இது ஒரு அற்புதமான காலம். வாழ்க வளமுடன். All the best.
ஒரு 12 ராசிகளை ஒரு 6-7 ராசி நல்லா இருக்க போகுது இந்த சனி பெயர்ச்சியில அப்படின்னா அதுல ஒரு ராசி தான் தனுசு ராசி. யூஸ்வலா இது வரைக்கும் 3ல சனி இருந்தாரு, நிறைய ப்ளஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருப்பாரு. இப்போ 4ஆம் இடத்திற்கு சனி டிரான்ஸ்ஃபர் ஆக போறாரு. இது எப்படி நல்லதா இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரு வகையில சூப்பரா இருக்க போகுது, ஒரு வகையில ஒரு கேட்வே போட போகுது உங்களுக்கு. இந்த பக்கம் குருவோட பார்வை வேற ராசிக்கே விழப்போகுது. அதனால நிறைய தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுல கவனமா இருக்கணும்னா அம்மாவோட பேசுகிற வாக்குவாதத்தில் கவனமாக இருக்கணும். நிறைய பேர் லேண்டு வாங்குறதுக்கான யோகம் அப்படின்னு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்க போறீங்க. ஆனா அதுல டாக்குமெண்ட்ல 1க்கு 2 தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக எதுவும் பஞ்சாயத்துலாம் வராது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு செக் வைக்கிறதுக்கு சனி ரெடியா இருக்காரு. அப்போ எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா பேசுகிற வார்த்தையில், அம்மாவிடம் பேசுகிற வார்த்தையில் கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலை கண்டிப்பாக கவனமா பார்த்துக்கணும். இது வரைக்கும் நான் ஒரு இடத்துல இருந்தேன், என் ஒய்ஃப் ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் 2 பேரும் சேர்வதற்கான நேரம் அப்படின்றது இருக்கு. நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்க போகுது இந்த சனி பெயர்ச்சி. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றம் கிடைக்க போகுது. வேலைக்காக வெளியூருக்கு போக போறாங்க, பக்கத்து ஊருக்கு போக போறாங்க. ஒரு 2 மணி நேரம் டிராவல் பண்ணி குடும்பத்தை வந்து பாக்குற மாதிரி, இல்ல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் வீட்டுக்கு போறேன்ற மாதிரி அமைப்பெல்லாம் இருக்க போகுது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறனால கண்டிப்பாக எல்லா ப்ளஸும் நடக்க போகுது. நான் சொன்ன மாதிரி பெரிய ஆறு அடக்கடிச்சு ஓடும்போது ஒரு கேட்வே இருந்தாதான் சரிப்பட்டு வரும்ன்றனால சனியுடைய இந்த அர்த்தாஷ்டம சனியா வரக்கூடிய இந்த சனி என்ன பண்ண போறாருன்னா உங்களுடைய செயலில் நிதானத்தை கொண்டு வருவதற்கான நேரத்தை கிரியேட் பண்ண போறாரு. நிறைய கோவில் வழிபாடெல்லாம் பண்ண போறீங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு வேற ராகு வராரு. கண்டிப்பா இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறது. கொஞ்சம் குருநாளே கொலஸ்ட்ரால் தான், அதனால கொஞ்சம் பூசின மாதிரி உடம்பெல்லாம் ஆக போகுது. கண்டிப்பா கொலஸ்ட்ரால், சுகர், பிபி இந்த பரம்பரை நோய்கள் வருவதற்கான நேரம் இருக்கு. அதுல கொஞ்சம் மருத்துவ செக்கப் கண்டிப்பா பண்ணிக்கணும் தனுசு ராசினியர்கள் இந்த சனி பெயர்ச்சியில.
பொதுவாக ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அங்கதான் ஆட்சி பெறக்கூடிய அந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வை இந்த வருடத்துல கண்டிப்பா கிடைக்க இருக்கின்றது. அதே மாதிரி 4ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. அப்ப இதற்கு முன்னாடி வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மைகள்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்கும். ஏன் நம்ம எதை செய்யலாமா, செய்யக்கூடாது, எதை ஃபர்ஸ்ட் செய்யறது, எதை பின்னாடி செய்யறது, செகண்டா செய்யறது, இப்படிலாம் நிறைய குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல நாம் இப்படிதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வுகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளம் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெருசாக ஒரு வளர்ச்சிகள் கொடுக்குற அளவுக்குலாம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஏன்னா கைக்கு வர்ற மாதிரி வரும், அப்படியே பிரேக் பண்ணி நின்றும். அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கி தான் இன்னொரு இடத்துல கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கணும்னா இந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வச்சிடக்கூடாது. குறிப்பாக சொல்லப்போனால் ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். முதலீடு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் ஏதாவது கிடைச்சது அப்படின்னா கம்முன்னு பொட்டாட்டம் இந்த நேரத்தில் போயிட்டு வர்றது உங்களுக்கு பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்கள தனி குடித்தனம் போகணுன்ற ஒரு முயற்சி செஞ்சுட்டாங்களா இந்த தடவை கண்டிப்பாக தனி குடித்தனம் போவாங்க. அதனால பண கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அதனால உறவுகளுடைய மதிப்பு மரியாதை உணரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே நன்மை ஏற்படுத்தி கொடுக்கணும்னா மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை அடிக்கடி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு தொந்தரவு கொடுக்காது. மனதிற்கு ஓரளவுக்கு நிம்மதியும் நிறைவு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.